வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானுக்கு அடுத்த சிக்கல், மௌலானாவை அழைத்து வர தயாராகும் அனுர அரசாங்கம். அமைச்சர் சந்திரசேகரன் உரையாற்றுவதை பார்த்து எள்ளி நகையாடிய எதிர்க்கட்சியினர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பரிதாப நிலை. இம்ரான் எம்பிக்கு உயிர் அச்சுறுத்தல், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. மனித புதைகுழி விவகாரம், ஜனாதிபதி அனுரவிற்கு டக்ளஸ் தேவானந்தா அவசர கடிதம். யாழில் இனம் தெரியாத குழுவினரால் தாக்குதல், மூவர் வைத்தியசாலையில். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ தேரேறி வந்த நயினை நாகபூசணி அம்மன். கல்வி அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தனின் தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிந்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல கருத்துக்களை வெளிப்படுத்திய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகபாடியான ஹன்சிர் அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரிக்க தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அத்தோடு அசாத் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க இரண்டு குழுக்கள் முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டதாகவும் அதன் அறிக்கைகள் கத்தோலிக்க சபையால் நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அசாத் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க நல்லாட்சி அரசாங்கத்தினால் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலும் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க இரண்டு ரணிலால் குழுக்கள் நியமிக்கப்பட்டன. இந்த குழுவை கத்தோலிக்க சபை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் அறிக்கை முழுமையாக நிராகரிக்கப்பட்டது. ஆனால் தற்போது எமது அரசாங்கத்தில் இந்த விசாரணை முன்னேற்றம் கண்டுள்ளது. இந்த நிலையில் விசாரணையை மேற்கொள்ள பல தடைகள் காணப்படுகின்றன. அதனை சபையில் வெளிப்படுத்த விரும்பவில்லை. மேலும் எதிர்கால விசாரணையில் தடைகள் ஏற்படும் என்ற நிலையில் இதனை பாதுகாக்க வேண்டிய தேவையுள்ளது என்று கூறியுள்ளார். கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சியினர் ஏளனமாக சிரித்துள்ளனர். அதாவது அவர் தமிழில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சி அமைச்சர் ஒருவர் நான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் தேவையில்லாதவற்றை கூறினீர்கள் என்று கூறினார். அதற்கு எதிர்க்கட்சியினர் மற்றும் சபாநாயகர் உட்பட அனைவரும் சிரித்தனர். அதற்கு அமைச்சர் சந்திரசேகரன், எனது தாய்மொழி தமிழ், எனவே எனது மொழியால் கூறினேன். ஒரு கேள்வி கேட்டால் விளக்கம் கொடுக்க வேண்டியது எனது கடமையாகும். ஆனால் தமிழை பார்த்து எதிர்க்கட்சியினர் எள்ளி நகையாடுகின்றார்கள். இதனை பார்க்கும்போது கவலையாக உள்ளது என்றார். மேலும் அமைச்சர் சந்திரசேகரன் பேசும்போது அவரை பேச விடாது குறுக்கே பேசியவாறு இருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பயணங்களை மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக சுமார் நூற்று எட்டு மெய்க்காப்பாளர்கள் இருந்தனர். எனினும் அனுர அரசாங்கத்தின் கீழ் மெய்க்காப்பாளர்களின் எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டது. தற்போது அந்த எண்ணிக்கையில் மேலும் ஏழு பேர் குறைக்கப்பட்டுள்ளனர். அவரது சாரதிகளாக ஒன்பது பேர் பணியாற்றிய நிலையில் ஏழு பேர் குறைக்கப்பட்டு இரண்டு பேர் மட்டுமே பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் இனிமேல் நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது கடினமாகிவிடும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டு பகுதிகளாக பிரித்து வேலை வாங்கினாலும் ஒரு நேரத்தில் ஒரு சாரதியை மட்டுமே பயன்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தனது பயணங்களை மட்டுப்படுத்திய மஹிந்த ராஜபக்ச வீட்டில் ஓய்வாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவர் டயரி மற்றும் கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருகின்றார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூஃபிற்கு சில முக்கியஸ்தர்களால் விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் மற்றும் சேறு பூசும் நடவடிக்கைக்கு எதிராக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டை அவர் நேற்றைய தினம் பதிவு செய்துள்ளார். குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு வழங்காத காரணத்தால் குச்சவெளி மற்றும் புல்மேட்டை பிரதேசத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி முக்கியஸ்தர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் தனக்கு சமூக வலைதளம் ஊடாக ஏனைய வழிகளிலும் உயிர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த நபர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாகவும் அத்துடன் தனது சட்டத்தரணியூடாக அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ளதாகவும் இம்ரான் மக்ரூப் தெரிவித்துள்ளார். செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வுகளில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வரும் நிலையில் இ பி டி பி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த காரணம் கொண்டும் புதைகுழி அகழ்வுகள் நிறுத்தப்படாமல் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் எரிபொருள் விலை அதிகரிப்பை மேற்கொள்ளும் வகையில் கடற்றொழிலாளர்களுக்கு விசேட திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. கிளீன் srilankaவின் ஆட்சியில் இ பி டி பி தூய்மையான கட்சி என்பது நிரூபணமாகும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை தொடர்பாக கடந்த காலங்களில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் யார் என்பது வெளிக்கொண்டு வரப்படாத நிலையில் செம்மணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகளும் அங்கு மீட்கப்படுகின்ற மனித எச்சங்களும் புதைகுழி விவகாரத்தினை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியிருக்கின்றது. செம்மணி மாத்திரமல்ல, மன்னார், கொக்குழாய், துணுக்காய், மண்டைதீவு என்று எங்கெல்லாம் மனித புதைகள் இருக்கின்றது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மனித எச்சங்கள் மீட்கப்படுமாயின் அவை எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை என்பது கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அந்த திட்டம் தற்போது நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் எரிபொருட்களின் விலை அதிகரித்திருப்பதால் அவ்வாறான ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்தி கடற்றொழிலாளர்களின் தொழில் நடவடிக்கைகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் மர்ம கும்பல் புகுந்து மேற்கொண்ட தாக்குதலில் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் அதிகாலை சுமார் இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை குறித்த வீட்டிற்குள் புகுந்த சுமார் பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் கார் உள்ளிட்ட சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக நடவடிக்கைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ இன்று இடம்பெற்றுள்ளது. நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் இடம்பெறும் திருவிழாவில் பதினான்காம் திருவிழாவான இன்று தேர் திருவிழா இடம்பெற்றது. அதிகாலை சிறப்பு பூஜைகள் முடிவடைந்த பின்னர் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் நாகபூசணி அம்மன் தேரிலேறி காட்சியளித்தார். நாகபூசணி அம்மன் ஆலய தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டமாக இடம்பெறுவது வழக்கமான ஒன்றாகும். நயினை நாகபூசணி அம்மனை காண இலங்கையின் பல பகுதிகளிலிருந்தும் கடல் கடந்து பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். அந்த வகையிலே இன்றும் இலங்கையின் பல பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனின் தேர் உலா காட்சியை காண திரண்டு வந்தனர். பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கண்களை கவரும் வகையில் அம்பாள் தேரில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் இன்று கலந்துரையாடிய போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்திருக்கின்றார். ஆயிரம் பாடசாலைகளுக்கு பிற தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. இதுவரை ஆயிரத்து ஐநூறு பாடசாலைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்மார்ட் போர்ட்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் கல்வித்துறையின் அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி முகாமை அமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடசாலைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரம்பற்ற தரவு தொகுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதியுதவி ஒதுக்கீடு பெறுவது அவசியமாகும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.